தமிழில் பொதுவாக ஹார்ன்பில்ஸை இருவாச்சின்னு அழைக்கிறாங்க. இந்த ரீத்டு ஹார்ன்பில் மிகப்பெரிய ஹார்ன்பில்களில் ஒன்றா பார்க்கப்படுது. கழுத்துல ஒரு மாலை அணிஞ்சது போல தொண்டையில ஒரு பை போன்ற அமைப்பு இருக்கிறதால தான் இதை ரீத்டு ஹார்ன்பில்னு சொல்றாங்க. தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பரவலா இருக்கு. இந்தியா மற்றும் பூட்டானோட இமயமலை அடிவாரத்தில் தொடங்கி மியான்மர் மற்றும் தாய்லாந்து வழியா மலேசியா, சிங்கப்பூர், சுமத்ரா, ஜாவா மற்றும் பொருனியோ தீவுகள்லையும் இருக்கு. இவை பசுமையான மற்றும் ஈரமான வெப்பமண்டல காடுகள்லையே வாழுது. அரிதாவே தரையில இறங்குது. உயர்ந்த மரங்களையே விரும்புது. பல பழங்குடி சமூகங்களுக்கு இது வெறும் பறவை மட்டும் இல்லைங்க. அவை கருவுறுதல், நம்பிக்கைத்தன்மை மற்றும் வாழ்க்கை தொடர்ச்சியோட சின்னமா பார்க்குறாங்க. வடகிழக்கு இந்தியாவோட சில பகுதிகளில் இவை நாட்டுப்புற கதைகளில் கடவுளோட தூதரா குறிப்பிடப்படுது. இந்தோனேஷியாவில் பழங்குடி இனத்தவர்கள் இதோட இறகுகள் மற்றும் அலகுகளை ஒரு காலத்துல சடங்கு உடையில பயன்படுத்தினாங்க. இவை வலிமை மற்றும் தைரியத்தை குறிக்குதுன்னு அவங்க நம்புனாங்க. இப்படி மனிதர்களோட நீண்ட கலாச்சார சின்னமா இருக்கிற ரீத்டு ஹார்ன்பில்கள் இன்னைக்கு சில ஆயிரம் பறவைகள் தான் இருக்கு. IUCN பட்டியலின்படி பாதிக்கப்படக்கூடிய உயிரினமா வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.